அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, அனைத்தும் நானே, அனைத்தும் ஒன்றே என்பது எனக்கு தெளிவாக புரிந்துவிட்டது. அதை அனுபவத்துக்கு கொண்டு வருவதற்கு எனக்கு ஒரு ஐடியா தாருங்கள். அதை எப்படி அனுபவத்துக்கு கொண்டு வருவது என்பதை எனக்கு புரிய வையுங்கள். அதாவது நாலேஜ் தெளிவா இருக்கு, தியரி எனக்கு பக்காவா இருக்கு, அதை பிராக்டிக்கல் ஆக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸி. ஸோ தியரி வந்து ஓரளவு எல்லாருக்குமே வந்து ப்ராக்டிக்கலை விட ஈஸியாக புரிஞ்சிடும். சொல்லுதல் யாருக்கும் எளியவாம், அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல் அப்படின்ட்டு திருக்குறள் சொல்றார். இப்போ சொல்றது ஈஸி தான்டா, அதனால புரியுறது ஈஸி தான், தெரிஞ்சுக்கிறது ஈஸி தான். ஆனா அதை நடைமுறைப்படுத்துவது தான் அறியமாம், அதை சொல்றபடி இருக்கிறது அப்படின்ட்டு ஒரு ஃபீலை சொல்றாரு. ஸோ அதனால வந்து அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இங்க மேட்ரு. இப்போ அனைத்தும் நானே என்று தெரிந்து விட்டது அப்படின்னா இதை புரிந்தாச்சு, எல்லாம் நானு நானு நான். இப்போ இதை அனுபவத்துக்கு வரணும் அப்படின்னா எப்படி அனுபவத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது ரெண்டு விஷயம் இருக்கு. முழுக்க முழுக்க விரும்பிய இடம், வெறுக்கின்ற இடம் ரெண்டு இருக்கும் நமக்கு. இந்த விரும்பிய இடத்துல நான் அப்படிங்கிறத வந்து நானும் அவனும் ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு தோரணை கொண்டு வந்து நம்மளை ஏமாத்திட்டு இருக்கோம். இந்த வெறுக்கின்ற இடத்துல நான் ஏதோ இங்க நான் பற்றற்று இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஃபீல்ல வந்து தெளிவா இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ இது ஒரு பெரிய டிப்பிக்கலான ப்ராசஸ். ஸோ அப்போ வந்து எப்போதெல்லாம் நான் அதிக ஆசைப்பட்டு விரும்புகின்ற இடம் வரும்போது அது நான் தான் அப்படின்னு ஒரு ஃபீலு கொண்டு வரணும். அந்த ஃபீலை எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். இப்போ ஒருத்தன் வந்து கண்ணாடியில் பார்த்து கொண்டிருக்கின்றான், அது வேற யாரோ நினைச்சு டெய்லி போய் கண்ணாடிக்கு முன்னாடி போய் சைட் அடிச்சுட்டு இருக்கான் ஒருத்தன். அவனுக்கு எப்படி புரிய வைப்பேங்க அப்படிங்கிறது தான் மேட்ரு. அவன் வந்து பயங்கர மோகத்துல இருக்கிறான், டக்குன்னு போறான், ஆனா என்னடா ஆளை காணோம் அப்படின்னா நேர போவான். அவனுக்கு இந்த கண்ணாடி இருக்கிறதுன்னு வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. அந்த அவன் ஒரு வயசுக்கு வந்த பிறகு அந்த கண்ணாடியில பார்க்கறான், அங்க ஒரு ஆளை பார்க்கறான். பார்த்தவொன்னே பிடிச்சிருது. அவன் சூப்பரா வந்து அவனை பார்த்தோன்னே பிடிச்சி அவனை ரசிச்சுக்கிட்டே இருக்கிறான். டக்குன்னு வந்து யாராவது கூப்பிட்டா வந்துடுறான். கண்ணாடியை பார்த்தா தூரத்துல இருந்து கண்ணாடியை பார்த்தா ஆள் இல்லை, சரி அவனும் போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு போய் அடிக்ஷன் ஆகி ஒருத்தன் உட்காந்துருக்கான். அப்ப அவன்கிட்ட வந்து சொல்ற எக்ஸ்பிளைன் பண்றாங்க, இல்லடா நீயும் அதுவும் ஒண்ணுதான், அப்படின்னு சொன்ன பிறகு அப்ப அதை பிராக்டிக்கலா அனுபவிப்பது எப்படி அப்படிங்கிறதான் மேட்ரு. அப்ப பிராக்டிக்கலா அனுபவிக்கணும்னா பிராக்டிக்கலா அனுபவிக்க விடாதது எதுன்னு பார்த்தோம்னா இந்த சப்கான்சியஸ். அதுக்கு முழுக்க முழுக்க பிசிக்கல் பயிற்சி தான் பண்ணணும். அப்ப கண்ணாடி பின்னாடி நின்றுக்கிட்டு அது நான் தான், என்னுடைய ரெஃப்ளெக்ஷன் தான் அது அப்படிங்கிறத உணர ட்ரை பண்ணணும், முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பிசிக்கல் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் பண்ணணும். இந்த பிசிக்கல் ப்ராக்டிஸ் எப்படி பண்ணுவோம்? இப்போ ஒருத்தர் சொல்றாரு, உங்களுக்கு மிகவும் நெருங்கியவர், ரொம்ப தெளிவானவர், வெல்விசர், அவர் வந்து பாம்பாட்டி, பெரிய ராஜநாகம் இருக்கிறது, அதோட பல்ல புடுங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா அவர் அந்த பல்லு விஷப்பாம்போடு இருக்குது, ஆனா அந்த பாம்பை அவர் வளர்த்துட்டு வர்றாரு. ஆனா அவர் பெரிய ஞானி தான். அவர் சொல்றாரு, இந்த பாம்பு எனக்கு கட்டுப்பட்டது, இந்த பாம்புட்ட வந்து உன்னை கடிக்காதேன்னு சொல்லிட்டேன்னா இந்த பாம்பை போய் மிதிச்சாலும் அது உன்னை கடிக்காது அப்படின்ட்டு தெளிவா எந்த அளவுக்கு அதை பழக்கி வைத்திருக்கிறார் என்பதை எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வச்சிடுறாரு. உங்களுக்கு புரிஞ்சிருச்சு, ஆமா இவர் தெளிவானவர் தான். அவரு 2-3 எக்ஸாம்பிள பார்த்தாச்சு பாம்போட நடவடிக்கை, அப்ப பாம்பு என்னை கடிக்காது, ஆனா விஷம் இருக்கு. உடனே அவர் என்ன சொல்றாரு, அந்த பாம்பு எடுத்து உன் மேல போட்டுறேன், அது உன்னிடம் விளையாடும், அது சீர்ற மாதிரி கூட விளையாடும், ஆனால் அது உன்னை கடிக்காது அப்படின்னு சொல்லிட்டாருன்னா புரிஞ்சிருச்சு. இப்ப பாம்பை கையில தொடும் போதே கையெல்லாம் கட்ட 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 நடுங்கும். அப்ப என்ன பண்றது? அப்போ மெது மெதுவா தொடுவதற்கு பயிற்சி செய்ய வேண்டும். அப்புறம் தொட்டு தொட்டு எடுக்கணும், பிடிச்சு பார்க்கணும், அப்புறம் மேலே போட்டு எடுத்து பார்க்கணும். இப்படி அந்த பிராக்டிக்கலாக அந்த பிசிக்கலாக பயிற்சி செஞ்சுக்கிட்டே வரணும். எதை நீ கற்றுக்கொண்டாலும் எதை நீங்க புரிந்து கொண்டாலும் அந்த பிசிக்கல் ப்ராக்டிஸ் பண்ண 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 தான் நம்ம வந்து அது வந்து உள்ள அந்த சப்கான்சியஸை எதிர்த்து நம்ம பண்றது. சப்கான்சியஸ் விடலை, அதை எதுக்குறது அப்படின்னா நாலேஜ் தெளிவாக தான் இருக்கு. நம்ம இது இனிமேலும் நாலேஜ் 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 எடுத்தால் வேலைக்கு ஆகாது. நான் சிவன் பாட்டு தெளிவா இருக்கு, எது வீக்கா இருக்கு? சக்தி பாட்டு. அப்ப அந்த எனர்ஜியை கொண்டு வந்து அந்த சூழலை என்கவுண்டர் பண்ணி அதை தெரிஞ்சுக்கணும். அப்படி ப்ராக்டிஸ் பண்ண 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 சரியா வரும். ஒன்னொன்று இந்த ஸ்டேஜ் ஃபியர், இப்போ நானே எடுத்துக்கிறேன், சூப்பராக வந்து இந்த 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 நாலேஜை எப்படி டெலிவரி பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும், தெளிவான நாலேஜ் எக்ஸ்பிளைன் பண்ண. திடீர்னு ஒரு 1000 பேர் இருக்கிற ஸ்டேஜில் சடார்னு என்னை ஏற்றி விட்டு பேச சொன்னாங்கன்னா கட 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 நடுங்கும். ஏன்? நாலேஜ் இல்லாமல்லாம் இல்லை, அவர்கள் மதிப்பு மரியாதை எனக்கு அவசியம் இல்லைன்னு எனக்கு தெரியுது. ஏன்னா ஞானதேவர் என்ன ரெகனைஸ் பண்ணிட்டாரு, நான் ஃபுல்ஃபில்டாக தான் நான் இருக்கிறேன், எதை பற்றி எனக்கு கவலை இல்லை, அவங்க என்னை ரெகனைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நான் அவமானப்பட்டாலும் நான் நிம்மதியாக இருக்க போறேன், இது என்னுடைய கெப்பாசிட்டி எல்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்கு. அதுவும் அவமானப்பட்டா சந்தோஷப்படும் வேற அமானித்துவத்துல சொல்லியிருக்கான். ஆஹா I am very happy அப்படின்ட்டு எல்லாம் புரிஞ்சு தெளிஞ்சு எனக்கு மிகவும் தெளிவான 100 தடவை அதை சொன்ன அந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனை திருப்பி அங்கே கொடுக்கும்போது பார்த்தா கட்ட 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 கை நடுங்கும், கால் நடுங்கும், வாய் வராது. வேற லெவலுக்கு வந்து ஒரு ஃபீல் வந்து அங்க வந்து ஃபுல்லா என்ன பேச விடாம டாமினேட் பண்ணும். அப்ப என்ன பண்றது அப்படின்னா, அப்ப நான் பேசணும், புரிஞ்சிருச்சு அப்படின்னா மீண்டும் மீண்டும் அறிவை எடுத்து அங்க பிரயோஜனம் இல்லை. அப்ப நான் என்ன பண்ணணும், ஸ்டேஜ் ஏறணும். 10 பேருக்கு முன்னாடி ஸ்டேஜில் பேசணும், 20 பேருக்கு முன்னாடி ஸ்டேஜ் பேசணும், 50 பேருக்கு முன்னாடி ஸ்டேஜில் பேசணும், 100 பேருக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜில் பேசணும், அப்புறம் 500, 1000, அப்புறம் 2000 பேர் இருக்கிற ஒரு 10 தடவை 20 தடவை சிறுசுலேருந்து மேலே ஸ்டேஜில் ஏறி பேசி பேசி ப்ராக்டிஸ் பண்ணும்போது அங்கே எனக்கு சரியாக படுகிறது. அப்போ அதுதான் இங்கேயும் சொல்லப்பட வேண்டும், இது நான் தான் அப்படின்னு ஒரு ஃபீலை கொண்டு வரணும். ஸோ ஒரு பெண்ணை பார்க்கின்றான், அப்படியே மோகமாக வருகிறது அப்படின்னா நான் தான், நான் இவ்வளவு அழகாக இருக்கின்றேன், அது நான் அப்படின்னு ஃபீல் பண்ணணும். என்னுடைய அழகு அது. என் கையை பார்க்கும்போது ஆஹா ரொம்ப அழகா இருக்க, என் கண்ணாடியில என்ன பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருந்தது, ஸோ அது நான் தானா அப்படின்னு ஒரு ஃபீலை கொண்டு வரும்போது அது நடிப்புக்காவது, அதான் சொல்றாங்க நடிச்சு நடிச்சு. இப்ப எப்பயுமே நம்ம என்ன பண்றோம்னா பிரம்மமே அறியாமையில் இருப்பது போல் நடிச்சு நடிச்சு அது வந்து சப்கான்சியஸ் போயிடுச்சு. அதான் பிரச்சனையே இந்த கேரக்டர். அப்போ அதே மாதிரி நடிப்புக்காவது நடிச்சாவது அது நான் தான் அப்படின்னு ஃபீல் பண்ண கொண்டு வரணும், பாவத்தை கொண்டு வரணும். ஏன்னா அறிவு தெளிவாக தானே இருக்கு, மிஸ்ஸிங் அது ஃபீல் தானே. ஸோ அந்த ஃபீலை கொண்டு வரணும், இது நான் தான் அப்படின்னு. அப்படியே கூட ஒருத்தர் வந்து அந்த பொண்ணை வந்து காதலன் அவளை வந்து கட்டிப்பிடிக்கிறான் என்றாலா அதுவும் நான் தான். ஸோ அந்த ஃபுல் ஃபீல்டு வரணும். எப்படி ஃபுல் ஃபீல்டு? ஒரு தகப்பன் தன் குழந்தையை கட்டி கொடுத்த பிறகு அந்த மாப்பிள்ளையும் அவனுடைய பெண்ணும் சந்தோஷமாக இருக்கு பார்க்கும்போது ஒரு ஃபீல்டு. ஏன்னா எல்லாம் நானும் நாங்கள் வந்துடுது, அந்த இன்பம் என்னுடைய இன்பமாக கருதப்படுகிறது, மேட்ச் பண்றாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு இன்பத்தை அங்கே நான் அடைய வேண்டும், அது நான் தான் அப்படின்னு ஒரு ஃபீலை மேட்ச் பண்ணோம்னா சூப்பரா ஃபீல் மேட்ச் ஆகும். ஃபர்ஸ்ட் கஷ்டம் தான், அது எப்படி மேட்ச் ஆகும்? கஷ்டம்தான். இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தர் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காருன்னா டக்குன்னு என்ன ஆகுது, மிஸ் ஆகுது இல்லையா, ஐயோ அப்படின்ட்டு ஒரு ஃபீல் வருது இல்லையா? அப்ப ஃபீல் எங்க இருந்து கனெக்ட் ஆகுறோம்ல, அப்ப எல்லா இடத்துலையும் கனெக்ட் ஆகிட்டு தான் இருக்கிறோம். இந்த கனெக்ட் ஆகும்போது பூரணமாக அது நான் கனெக்ட் ஆகாம அந்த அந்த பேத புத்தியில கனெக்ட் ஆயிடுது. அது வேற நான் வேற அப்படிங்கிற மாதிரி இல்லாம அது நான் தான், இது என்னுடைய வழிதான், இது என்னுடைய சுகம்தான் அப்படின்னு சுகத்தையும் துக்கத்தையும் யாரை பார்க்கும்போதும் அனைத்தும் நான் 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 ஒரு ஃபீலை கொண்டு வரும்போது அதை பயிற்சி, பிசிக்கல் பயிற்சியாக கொண்டு வரணும். சும்மா மென்டலி நாலேஜ் எடுக்கிறேன் எடுக்கிறேன்னா வேலைக்கு ஆகாது. அது நான் தான், வலியும் நான் தான், ரெண்டுமே வலிதான். சுகமாக இருப்பதும் வலிதான், வேதனையாக இருப்பதும் வலிதான். ஆனா ஒரு வலியை என்னால் ரசிக்க முடிகிறது, இன்னொரு வலியை ரசிக்க முடியல. அப்ப கொண்டு வரணும், ஓ இந்த வலியும் நான் தான், இந்த வலியை கண்டு பயப்பட வேண்டியதில்லை, வலியே நான் தான். நெருப்பு நெருப்பை சுடுமான்னு கேட்பார் ஞானதேவர். நெருப்பு நெருப்பு எப்படி சுடும்? அப்ப வலியே நான் இருந்தால் வலி எனக்கு எப்படி வலி ஏற்படுத்தும்? அப்ப வலியும் நான் தான் அப்படின்னு ஒரு ஃபீலை கொண்டு வந்து அந்த வலியை அனுபவிக்க முயற்சி செய்யணும். வலியை கொடுத்தவனும் நான் தான், அனுபவிப்பனும் நான் தான், வலியும் நான் தான் அப்படின்னு ஒரு ஃபீலை டெவலப் பண்றதுக்கு ட்ரை பண்ணணும், ட்ரை பண்ணணும், ட்ரை பண்ணணும். ப்ராக்டிக்கலா ப்ராக்டிக்கலா எப்படின்னா நல்லா நான் வச்சுக்கோங்க, 1% தான் உங்களால் ட்ரை பண்ண முடியும். மீதி வேலையை நம்ம ஞானதேவரும் கண்ணனும் தான் அதை ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க. 1% ட்ரை பண்ணால் போதும், அடுத்து 10 ஸ்டெப்பும் அவங்க வைப்பாங்க. அப்போ 10 1 பண்ணால் 11% ட்ரை பண்ண மாதிரி ஒரு ஃபீலை கண்ணன் கொடுத்துட்றான், கண்டிப்பாக கொடுப்பான். அடுத்து ஒரு ஸ்டெப்பு வச்சோம்னா 25%. அப்போ நமக்கு கான்ஃபிடென்ட் வந்துடும். அந்த முதல் 1% ட்ரை, அப்போ அதீதமாக வாலண்டரியாக போகணும். அது நான் தான் அப்படின்னு ஒரு ஃபீலை கொண்டு வந்து, அது என்னை நான் பார்க்கும்போது என்னை நான் என்னைக்குமே வெறுத்ததில்லை, எனக்கு நான் பயந்ததே இல்லை. அப்போ நானாக இருக்கும் பட்சத்தில் அனைத்துமாக எனக்கு எதுக்கு பயம் வருது? நானாக இருக்கும்போது நான் என்ன தப்பு பண்ணா என்னைக்காவது அடிச்சிருக்கேனா, என்கிட்ட நான் என்னைக்காவது கோச்சிருக்கேனா, என்ன என்னைக்காவது நான் வெறுத்திருக்கேனா, கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு காரி துப்பியிருக்கேனா, என்ன எதுவுமே பண்ணதில்லை. அப்ப நான் என்ன பண்ணாலும் டேக் it easy policy, அப்ப அது நான் தானே அப்படின்னு ஒரு ஃபீலை கொண்டு வந்து நான் அந்த ஃபீலோட நம்ம மெர்ஜ் பண்ணி ட்ரை பண்ணணும், ட்ரை பண்ணணும், ஒவ்வொரு இடத்துலையும் ட்ரை பண்ணணும். அந்த சாப்பிடும்போது ட்ரை பண்ணணும், அந்த உணவும் நான் தான், எனர்ஜியும் நான் தான் அப்படின்னு ஃபீலை ஒவ்வொன்றுக்கும் கொண்டு வந்து கொண்டு வந்து நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா 1% ப்ராக்டிஸ் பண்ணால் போதும், மீதி 10% அவன் கொடுத்து 100க்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் அவன் பார்த்துக்கிடுவான். நீங்கள் முயற்சி மட்டும் செஞ்சால் போதும், முயற்சியில வெற்றி பெற வேண்டிய அவசியம் இல்லை. முயற்சி உங்களுடையது, வெற்றி பெற செய்வது அவனுடையது அப்படிங்கிற ஒரு அறிவு மட்டும் வச்சுக்கிட்டு தெளிவா ஒரு கான்ஃபிடென்ட்டோட முயற்சியை மட்டும் ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க, மீதி எல்லாம் அவன் பார்த்துக்குவான். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.